கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா.
ஊஞ்சலில் தலை சுற்றல் குமுட்டல் ஏன்? மோஷன் சிக்னஸ் விளக்கம். ஊஞ்சலில் அமர்ந்து ஆடும் பொழுது சிலருக்கு வாந்தி போல் குமுட்டும் மற்றும் தலை சுற்றல் உணர்வு ஏற்படுகின்றது. இது ஏன் நடக்கின்றது என்பதை தெரிந்து கொள்வதற்காக நம் உடலின் உள் அமைப்பையும் மூளையின் செயல்பாட்டையும் அறிவியலோடு பார்க்கலாம். நம் உடலில் சமநிலை மற்றும் இயக்கத்தை கட்டுப்படுத்தும் முக்கிய அமைப்பு காதுகளில் உள்ள வெஸ்டிபுலர் சிஸ்டம் ஆகும். இதில் உள்ள சிறிய நீர்த்துளிகள் மற்றும் திடக்கூறுகள் நம்முடைய தலை மற்றும் உடலின் அசைவுகளை உணர்ந்து தகவல்களாக மூளைக்கு அனுப்புகின்றன. அதே சமயம் நமது கண்களும் அதனை சுற்றியுள்ள சூழலை பார்க்கும் வழியாக மற்றொரு வகை தகவல்களை மூளைக்கு அனுப்புகின்றன. ஊஞ்சலில் நாம் முன்னும் பின்னுமாக நகரும் போதும் கண்களுக்கு நாம் ஒரு இடத்தில் அமர்ந்திருப்பது போல தோன்றும். இதனால் இருவிதமான உணர்வு தகவல்கள் மூளையை அடைகின்றன. இந்த காரணத்தால் மூளை குழப்பமடைந்து இதை ஒரு அசாதாரண நிலையாக கருதுகின்றது. மூளையின் ஏரியா போஸ்ட்ரமா என்ற பகுதி இந்த உணர்வுகளின் முரண்பாட்டை உடலில் ஏதாவது நச்சு பொருள் சென்றிருக்கலாம் என எண்ணி பாதுகாப்பு நடவடிக்கையாக வாந்தி ஏற்படுத்தும் செயலில் ஈடுபடுகின்றது. இதுதான் நமக்கு ஏற்படும் குமட்டலும் தலை சுற்றும் உணர்வுகளுக்கான காரணம். இது மோஷன் சிக்னஸ் எனப்படுகின்றது. ஊஞ்சல், பயண வண்டி, படகு போன்ற இடங்களில் இந்த அறிகுறி அதிகமாக காணப்படுகின்றது. இதற்கு அதிகம் பாதிக்கப்படுபவர்கள் குழந்தைகள், தூக்கமின்றி ஊஞ்சலில் அமர்பவர்கள், பயணங்களின் போது படிப்பவர்கள் எனலாம். குறிப்பாக அவர்கள் மூளையின் உணர்வு பிரிவுகள் இன்னும் முழுமையாக வளர்ந்திருக்கவில்லை என்பதாலும் அவை ஒரே நேரத்தில் பல தகவல்களை சமாளிக்க முடியாமல் போகின்றது. இதனை தவிர்க்க சில வழிகள் உள்ளன. நகரும் திசையை நேராக பார்க்கும் பழக்கம், சீரான மூச்சு மற்றும் மெதுவான அசைவுகள் இதில் உதவக்கூடியவை. சிலர் இஞ்சிச்சாறு போன்ற இயற்கை வழிகளை பயன்படுத்துவார்கள். மருத்துவ ஆலோசனைக்கு ஏற்ப சிலர் அலோபதி மாத்திரைகளையும் உபயோகிப்பார்கள். அதிகமாக வாசிப்பது, மூடிய இடத்தில் அமர்வது போன்றவற்றை தவிர்த்தாலும் மோஷன் சிக்னஸை கட்டுப்படுத்தலாம். நம்முடைய உடலுக்கும் உணர்வுகளுக்கும் இடையிலான திடீர் தகவல் முரண்பாடே இது போன்ற அனுபவங்களை உருவாக்குகின்றது.
நிறைவாக இந்த அறிவியல் உண்மையை அறிந்த பின்பு அடுத்த முறை ஊஞ்சலில் அமரும்போது குமிட்டல் வந்தால் பயப்படத் தேவையில்லை. அது உங்கள் மூளை உங்கள் உடலை பாதுகாக்க முயல்கின்ற ஒரு செயல்தான் என்று அறிந்து கொள்ளுங்கள். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.